அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, சில தினங்களுக்கு முன்பு பத்திரிகைகளில் ஊடகங்களில் வந்த ஒரு சின்ன செய்தி, சென்னை வானரம் பகுதியில் ஒரு பெண் எட்டுலேருந்து பத்து பவுன் நகையை வந்து ஒரு பார்க்கில் தொலைச்சிடுறாங்க. அதில் ஒரு முஸ்லீம் தம்பதியர் அந்த பார்க்கிற்கு செல்லும் செல்கின்ற பொழுது அந்த நகையை கண்டெடுக்கிறாங்க. பத்து பவுன் நகை அல்லது எட்டு பவுன் நகை. அந்த நகையை கண்டெடுத்த உடனே அருகாமையில் உள்ள காவல் நிலையத்துல அது பற்றிய தகவலை தெரிவித்து, நகையை தொலைத்தவர்களும் ஏற்கனவே புகார் கொடுத்த அடிப்படையில் அவரையும் வரவழைத்து அவர்கள் முன்னிலையிலேயே, முஸ்லிம் தம்பதியர்கள் முன்னிலையிலேயே அந்த நகை அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நகையை இழந்த பெண்மணி கண்ணீரோடு, ரொம்ப ஆழ்ந்த கண்ணீரோடு, ரொம்ப சிறுக சிறுக கஷ்டப்பட்டு சேகரித்த பணத்தில் வாங்கிய நகை, அதுவும் இந்த காலகட்டத்துல நகையின் விலை கூடிக்கிட்டே இருக்கு, சாதாரணமா இல்லை, ரொம்ப செயற்கையாக அது அதனுடைய விலை மக்கள் எல்லாம் அதை நோக்கி செல்லுகின்ற காரணத்தினால ஒவ்வொரு நாளும் விலைகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப அப்படியான ஒரு காலகட்டத்துல ஒரு எட்டு பவுன் நகை பத்து பவுன் நகைன்னா சாதாரண ஒரு விஷயமா, அது தொலைந்த உடனே ரொம்ப கவலையில இருந்தோம், ரொம்ப உங்களுக்கு புண்ணியமாய் போய்விட்டது என்று சொல்லி அந்த முஸ்லிம் தம்பதியரை பாராட்டினார்கள், காவல்துறை அதிகாரிகளும் பாராட்டினார்கள் என்கிற செய்தியை பார்க்கணும். இதுல நாம கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சம், இது போன்ற செய்திகள்லாம் சமூக வலைத்தளங்கள்ல தான் வரும். தொலைக்காட்சிகள் இதையெல்லாம் வந்து பெரிதுபடுத்தி பேசுவார்களா அப்படின்னா பேச மாட்டாங்க. இதுவே முஸ்லிம் சம்பந்தப்பட்ட செய்திகள் ஊடகங்கள் அணுகக்கூடிய பாரபட்சத்தை தான் இது காட்டுது. முஸ்லிம் சம்பந்தப்பட்ட செய்திகள்னு சொன்னா ஊடகங்கள் அதை அணுகிறதுல ஒரு பார்வை இருக்கிறது. எப்படி அணுகுவாங்க? ஒரு முஸ்லீம் பயங்கரவாதி இப்படி பிடிபட்டார் அப்படின்னா எல்லா செய்தியிலையும் பிளாஷ் நியூஸ் அது ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் போலீஸ் அல்லது அவங்களை கைது செய்த எண்ணெயவே சொல்லிடுவாங்க, அவங்க பயங்கரவாதி இல்லைன்னு, அது போடவே மாட்டாங்க. ஒரு முஸ்லீம் வீட்டுக்கு வந்து பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து சோதனையிட்டால், எண்ணெய் அதிகாரிகள் சோதனையிட்டு அது பரபரப்பு தினத்தந்தியில தமிழ் த தலைப்பு செய்தியாகும், எல்லா பத்திரிகையிலையும் தலைப்பு செய்தியாகும். Twenty four hours big breaking நியூஸ்ல ஓடிக்கிட்டு இருப்பார் அவர் பாய். அதுக்கப்புறம் தான் தெரியும், இல்ல அவர் வெறும் பென்டிரைவ் தான் வச்சிருக்கிறாரா, ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட. அவர் வெளிநாட்டுல இருந்து வரும்போது அவர் பொருளாதாரம் இல்லைன்னு சாக்லேட்டே வாங்கிட்டு வரல, அவர்கிட்ட போய் பெரிய பெரிய ஆயுதங்கள் இருக்குன்னு பில்டப் கொடுத்துருப்பாங்க. பெரிய பெரிய ஆயுதங்களோடு சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினார், எண்ணெய் அதிகாரிகள் அவரை சுற்றி வளைத்து, அவர் வீட்டுலதான் இருக்கிறார், அவர் தெருவுல தான் இருக்கிறார், சுற்றி வளைத்து பிடித்தார்கள், இப்படி வரும். அதுக்கப்புறம் பார்த்தா அவருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்றக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற செய்தி வராது. அப்ப முஸ்லிம் விவகாரம் என்று சொன்னால் அவர்களை பற்றி ஒரு பேடு இமேஜ், நம்மை பற்றி ஒரு தவறான சித்தரிப்பு செய்வதற்கு இடம்பாடு உள்ள செய்திகளை தான் பெரிதுபடுத்தி போடுறாங்க அதிகமான மீடியாக்கள். எல்லா மீடியாக்களும் இல்ல, அதிகமான மீடியாக்கள் தொடர்ச்சி அந்த செய்தியை போடுவாங்க, பெரிதுபடுத்தி போடுவார்கள். குற்றம் இல்லை என்று மறுக்கப்பட்ட அந்த செய்தியை போட மாட்டாங்க.
இதுவே ஒரு முஸ்லிம் ஒரு நன்மையான காரியத்தில் ஈடுபடுறாரு, சமூகத்திற்கு நன்மை தரக்கூடிய காரியத்தில் ஈடுபடுகிறார் என்றால் அதை பற்றி எந்த மீடியாக்களும் பொருட்படுத்துவதே இல்லை. இது மீடியாக்களினுடைய ஒரு பாரபட்சமான அணுகுமுறையை தான் காட்டுது. அதை நாம இந்த நேரத்துல புரிந்து கொள்ளணும். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அத்தகைய ஒரு மனிதநேய மனிதநேயத்தை, பிறருடைய பொருளாதாரம் கீழே கண்டெடுக்கப்படுகின்ற பொழுது அதை உரியவரை தேடி அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல ஒரு நெறிய இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதைத்தான் அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுர்தாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.